ஸோ இப்போ நம்ம உட்காந்துருக்க பேர் என்ன சார்?
ஃபுல் பாடி மசாஜ் சேருங்க.
ஃபுல் பாடி, ஒரு இடத்தையும் விடாது.
ஆமாங்க, இதை வந்து மூணு விதமாக அக்சஸ் பண்ணிக்கலாங்க.
ஆ ஓகே.
பட்டன் ஆப்ஷன் இருக்குங்க, டச் ஸ்க்ரீன் இருக்குங்க, வாய்ஸ் கமாண்ட் இருக்குங்க.
ஆ ஓகே.
இப்போ பட்டன் ஆன் பண்ணுறேங்க.
ஆ
ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால் நம்மளோட பாடி மாஸ் இண்டெக்ஸ் பார்த்து ஸ்கேன் பண்ணுங்க.
ம் ஓகே.
நம்ம ஹைட் என்ன, வெயிட் என்னன்னு பார்த்து அதை மெஷர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மசாஜ் பண்ணுங்க.
மெஷர் பண்ணுது. ஓகே. இப்போ அப்படியே தூக்கிருச்சு. தூக்கிட்டு
இப்போ கால் கூட வந்து நம்மளோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆகிக்குங்க.
ஆ அதுவே அட்ஜஸ்ட் பண்ணல.
பின்னாடி ஷோல்டருக்கு உண்டான மசாஜ் பால்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட ஹைட், நம்மளோட உடம்புக்கு தகுந்த மாதிரி அதை அட்ஜஸ்ட் ஆகிக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து எப்போவுமே ஸ்கேனிங் இன் ப்ரோக்ரஸ்னு வருங்க.
சரி, ஓகே. நம்மளை ஸ்கேன் பண்ணுது.
இதுக்கே ஆமாம், இதுக்கே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் டைம் ஆகுங்க.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் ஷோல்டர் பொசிஷன் அட்ஜஸ்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் மசாஜே ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ இப்போ அட்ஜஸ்ட் பண்ணுது, காலை அட்ஜஸ்ட் பண்ணுது. ஷோல்டர் கிட்டெல்லாம் அளவு எடுக்கிறது நல்லா தெரியுதுங்க. நான் கால் என் கால் கொஞ்சம் நீளமாயிருச்சு. Super sir. Sir இதை தானே எல்லோரும் வந்து பிஸ்னஸாகவும் யூஸ் பண்ணுறாங்களா சார்? எல்லோரும் வாங்கி போட்டு மால்லெல்லாம் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு ரெண்டு மிஷின் மூணு மிஷின் அஞ்சு மிஷின்லாம் வாங்கிட்டுங்க ஒரு வெளியில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வச்சா போதுங்க.
ஆ ஓகே.
அங்கே இருக்கக்கூடிய விசிட்டர்ஸ் அங்கே இருக்கக்கூடிய கஸ்டமருமே வருவோம்.
அவங்க கூட பண்ணுவாங்க. இது மாலில் தான் பண்ணணும்னு கிடையாது.
ஆமாம் ஆமாங்க.
நீங்களே ஒரு சின்னதாக ஒரு கடை பிடிச்சி விட.
ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அறுபது ரூபா அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க.
ஓகே
நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் போட்டு ஒரு இரநூத்தி நாற்பது ரூபா முந்நூறுவா அந்த மாதிரி சார்ஜ் பண்ணலாங்க.
ஓகே, அந்த மாதிரி கூட பண்ணாங்களா?
ஒரு நாலஞ்சு மிஷின் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு கமர்ஷியலாகவே ஒரு ரெண்டு மிஷின் தான், ஒரு மிஷின் இருந்தாலே போதுங்க.
சரி, ஓகே
ஒரு டெய்லி ஒரு நாலு பேர் வந்ததுனாலே ஆயிரம் ரூபா ஆச்சுங்க.
ஓகே. இது நம்ம அளவு எடுத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சார்.
சரி
இது மிஷின் வந்து நான் இப்போ அன்றைக்கி ஒரு மாலில் கேட்டிருந்தேன்.
சரி
அங்கே டிஸ்பிளே வச்சுருந்தாங்க. அன்றைக்கி நான் பேசும்போது கிட்டத்தட்ட ஒன் எயிட்டி டூ லேக் கிட்ட சொல்கிறாங்க.
சரி.
அவங்க எப்படின்னு தெரியல. ஆனால் உங்கள்கிட்ட என்ன ரேட்டில் நீங்கள் விற்கிறீங்க சார்?
இது நம்ம ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா வருதுங்க, ப்ளஸ் டேக்ஸுங்க.
ஒரு லட்சத்தி இருபத்தாயிரரூவா.
அஞ்சு வருஷம் வாரண்ட்டி தராங்க.
ஓகே. டேக்ஸ்னால் அதிகமாக வருமா சார்?
பன்னெண்டு பர்சன்ட் டேக்ஸ் வருங்க.
பன்னெண்டு பர்சன்ட் வரும்.
ஆமாம் ஆமாங்க.
சரி, ஓகே. எத்தனை வருஷம் வாரண்டி சார்?
நம்ம அஞ்சு வருஷம் வாரண்ட்டி தராங்க.
அஞ்சு வருஷம் வாரண்டி தரீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
நீங்கள் டைரெக்டாக லைஃப் டைம் சர்வீஸ் சப்போர்ட் பண்ணுறீங்க.
அது இல்லாமல் லைஃப் டைம் சர்வீஸ் சப்போர்ட் இருக்குங்க. ஆமாம் ஆமாங்க ஆமாம்.
நீங்கள் டைரெக்டாக இது பண்ணுறீங்களா சார்?
இம்போர்ட் பண்ணுறேன். ஆமாங்க ஆமாம்.
டைரெக்டாக இம்போர்ட் பண்ணுறீங்க.
இம்போர்ட் பண்ணுறேன். ஆமாங்க.
அதனால உங்கள்கிட்ட ரேட்டு கம்மியாக இருக்குது.
ரேட் கம்மியாக இருக்குது. ஆமாங்க.
இப்போ இவங்கள்ட்ட வாங்கி விற்கிற ஆள்கிட்ட வாங்கினீங்கன்னா
அவங்க வந்து ரெண்டு ரூபா சொல்லுவாங்க, ரெண்டரை சொல்லுவாங்க, மூணு ரூபா சொல்லுவாங்க.
ஆமாம், அவங்க இன்னும் கூட வச்சு சொல்லுவாங்க.
ஆமாங்க
ஸோ பார்த்துங்க சார். சார் வந்து டைரெக்டாக இம்போர்ட் பண்ணி அவருக்கு அடுத்து கஸ்டமருக்கு போகிற மாதிரி பண்ணியிருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாம் ஆமாங்க.
ஓகே. ஒரு லட்சம் மினிமம் என்ன ரேட்டில் தொடங்குது சார் இந்த மாதிரி மிஷினு?
இது இந்த ஒரு மாடல் தான் இப்போ அதிகமாக போகுதுங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஹையர் எண்ட் மாடலுங்க. இது ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ப்ளஸ் டேக்ஸ் வருதுங்க.
இப்போ மசாஜ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இது எந்தெந்த மோடெலாம் இருக்குது சார்?
இதில் நீங்கள் இங்கேயே வாய்ஸ் கமெண்ட்லேயே அக்சஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே, அது கூட இருக்குங்களா?
ஆமாங்க.
Okay.
Hi WhatsApp,
I am here.
neck and shoulder.
Okay, switch to neck and shoulder.
இப்போ கழுத்துக்கு மசாஜ் பண்ணுங்க.
ஆமாங்க.
I am here.
Thigh stretch. Hi WhatsApp, thigh stretch, thigh stretch.
I am here. Okay, switch to Thai stretch.
ஆ ஓகே.
அதுக்கு புரியலங்க, சரியாக புரியல, நம்ம உச்சரிப்பு சரியில்லை.
ஸோ நம்ம என்ன சொல்கிறோமோ அது பண்ணுது இல்லை?
ஆமாங்க ஆமாங்க.
போய் செம்மையாக இருக்கியா சார், வேறு லெவலுங்க.
இப்போ தாய் ஸ்ட்ரெச் மசாஜுங்க.
ஓகே,
அடுத்தது சைனீஸ் மசாஜ் போகலாங்களா?
போடுங்க பார்ப்போம். எப்போ
Hi WhatsApp, Chinese massage, Chinese massage.
I am here. Okay, switch to Chinese massage.
இப்போ சைனீஸ் மசாஜ் போயிடுச்சுங்க.
ஆ
Okay, switch to Chinese massage.
Okay. இந்த மாதிரி எத்தனை மோடு இருக்குது சார்?
இதில் இருபது மோட் இருக்குங்க. இருபது ஆட்டோமேட்டிக் மசாஜ் ஃபங்க்ஷன் இருக்குங்க.
பா ஓகே. நமக்கு அது வாய்ஸ் மெசேஜ் வராட்டாலும் கையிலே நம்ம பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் இதில் டச் ஸ்க்ரீனில் பண்ணிக்கலாம்.
ஓ, அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம்.
Hi WhatsApp, easy sleep.
I am here. Okay, switch to easy sleep.
நல்லா தூங்குறதுக்கு ஒரு மசாஜுங்க.
ஓ, அது வேறு இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
போட்டு விட்டு தூங்கிடலாம். அதுவே ஆஃப் ஆயிருமா?
நம்ம ஆமாம் இருபது நிமிஷம் கழிச்சு அதுவே ஆஃப் ஆகிக்கும்.
அது ஆஃப் ஆயிரும். ஓகே, அப்படியே தூங்கிடலாம்.
Hi WhatsApp, fatigue recovery, pain relief.
I am here.
Hi WhatsApp, pain relief, pain relief.
I am here. Okay, switch to pain relief.
Okay, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுது.
ஆமாங்க.
Super sir.
இப்போ ஒரு இருபது நிமிஷம் டிஃபால்ட் டைமுங்க.
ஓகே
அந்த கம்ப்ளீட் பாடியுமே எங்கெங்கே மசாஜ் பண்ணணும், எப்படி மசாஜ் பண்ணணும், எவ்வளோ நேரம் மசாஜ் பண்ணணும்னு ஆல்ரெடி ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே
நல்லா தூங்குறதுக்கு ஒரு மசாஜ், எனர்ஜியோடு நம்ம வேலை செய்ய ஒரு மசாஜுங்க, நெக் அண்ட் ஷோல்டருக்கு ஒரு massage, Thai massage, Chinese massage, எல்லா ஆப்ஷனும் இதில் இருக்குங்க.
ஆ okay. சரி, இந்த மாதிரி மிஷின் வாங்குறதுக்கு யோசிக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வீட்டு வரைக்கும் இது எப்படி இப்போ கொண்டு போய் சேர்க்குறதுன்னு.
சரி, அது நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணிடுறோங்க.
வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவீங்க.
ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கலாங்க. ஆமாங்க ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
வீட்டுக்கே வருங்களா எப்படிங்க? ஆ ஓகே ஓகே.
அஞ்சு வருஷம் வந்து சர்வீஸ் சப்போர்ட் தரோங்க, வாரண்டி தரோங்க.
இதுக்கு மேலே என்ன பையன்?
ஆமாம், அது இல்லாமல் லைஃப் டைமுக்கு நம்ம சர்வீஸ் சப்போர்ட் தரோங்க.
லைஃப் டைமுக்கு பண்ணி தரீங்க.
ஆமாம், ஏதாவது டிஃபெக்ட்னு சொன்னால் வாங்கி எதுவும் வேஸ்ட்டாக போகாதுங்க. Life time service support பண்ணி தரோங்க.
okay ஓகே. ஆனால் பயப்படுறது அதான் ரிப்பேராக போயிருமோன்னு பயப்படுவாங்க.
அதான் நீங்கள் கவ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க.
கவலைப்படுறதில்ல. அஞ்சு ம்
நம்ம நம்ம இதை இம்போர்ட் பண்ணுறோங்க. தேவையான ஸ்பேஸ் எல்லாமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது.
ஸ்டாக் இருக்குது, பண்ணி தருவீங்க.
எப்போ வேணாலும் நம்ம சர்வீஸ் பண்ணிக்கலாங்க.
அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்,
சர்வீஸ் பண்ணுறதுக்குன்னா அவங்க மறுபடியும் உங்களுக்கு அனுப்பணுமா இல்லை வீட்டுக்கே போய் பண்ணுவீங்களா?
நம்ம வீட்டுக்கே போய் பண்ணிக்கலாங்க.
ஓகே
இந்த ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியில் ஸ்பேர் சர்வீஸ் வந்து ஃப்ரீங்க.
ஓகே, எல்லாம் பண்ணி தரீங்க.
ஆமாம் ஆமாங்க
ஸோ வேணுன்றவங்க சாரோட கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். ஸோ இவ்வளோ கம்மியாக வந்து எனக்கு தெரிஞ்சு வேறு எங்கேயும் கிடைக்க சான்ஸ் கிடையாது. நான் சார் டைரெக்டாக இம்போர்ட் பண்ணி உங்களுக்கு டைரெக்டாக கொடுக்குறாப்புல. ஷிப்பிங் வந்து வீட்டுக்கே கொண்டு போய் கொடுக்குறீங்க, ஆல் ஓவர் இந்தியா.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்களா?
ஒரு ஃபுல் பாடி மசாஜ் வந்து ஒரு ஸ்பா போனாலே ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாயிக்குங்க.
கண்டிப்பாக சார், ஐயாயிரரூவா
இது கம்ப்ளீட் ஃபேமிலியுமே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க.
யார் வேணாலும் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன வேணும்? நீங்கள் பிஸ்னஸ் கூட பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, வருஷத்துக்கே வந்து ஒரு ஒரு இருபதாயிரம் இருபத்தாயிரம் காசு வருதுங்க.
ஆமாம்,
ஒரு மாதத்துக்கே ஒரு ரெண்டாயிரம் ரூபான்னு செலவு வச்சுக்கோங்க.
அவ்வளோதான் வருதுல்ல.
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கம்ப்ளீட் ஃபேமிலியுமே என்ஜாய் பண்ணிக்கலாங்க.
கண்டிப்பாக தாராளமாக பண்ணிக்கலாம்.
நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ் வாங்கி போட்டீங்கன்னா டெய்லி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் காசு எடுத்துக்கலாங்க.
Super super.
ஒரு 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 மாதம் ரெண்டு மாதத்தில் இந்த பொருளோட போட்ட அமௌண்ட் நீங்கள் எடுத்துக்கலாங்க.
ஆ
அதுக்கு அதுக்கு மேலே போகிறதும் மிச்சமாயிக்குங்க.
எடுத்து மிச்சமாயிக்கலாம்ல.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த மாதிரியான இருக்குது. ஸோ வேணும்னா கான்டாக்ட் நம்பர் நான் தரேன், சார்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் போகிற ரோட்டில் வந்து கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் ஓசோனிக் ஹெல்த் கேர் அப்படின்ற ஒரு ஷாப்பில் தான் இது அவைலபிள் இருக்குங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட மசாஜ் மிஷினை வந்து கொட்டி கிடக்குது இந்த கடையில். ஸோ வந்து பாருங்கள். இல்லை வர முடியலையா ஆன்லைன் மூலிமா சார்கிட்ட பேசுங்க. கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் நான் தரேன். Okay sir, thank you sir.
Welcome. Massage off. Hi WhatsApp,
அவ்வளோதான், வா,
I am here.
massage off.
Okay, massage off.
அவ்வளோதான். Of பண்ணால் அவங்களே ஆஃப் ஆயிடுவாங்க. சார் வேறு லெவல்.